ஓம் சாந்தி. முப்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் நம்முடைய நடத்தை மற்றும் முகத்தின் மூலமாக தந்தைக்கு சமமாக சாட்சாத்கார மூர்த்தி ஆவதற்காக யோகா பண்ணலாம். நம்முடைய அன்பான பாப் தாதாவிற்கு முன்பாக ஆத்ம உணர்வில் பாபாவுடைய நினைவில் அமர்ந்திருக்கின்றோம். இந்த அவ்யக்த முரளியில பாபா சொல்லியிருக்கக்கூடிய சில ஞான கருத்துக்களை நினைவுபடுத்தி அதனுடைய சொரூபத்தில் இருப்பதற்காக முயற்சி செய்யலாம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா, இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசமான நட்சத்திரம் போல மின்னிக் கொண்டிருக்கின்றேன். நான் பாக்ய விதாத்தா பாபாவுடைய உயர்ந்த பாக்யசாலி ஆத்மா. ஒவ்வொரு கல்பமும் நான் இந்த உயர்ந்த பாக்கியத்தின் அதிகாரத்தை அடைகின்றேன். இந்த பாக்கியம் அனைத்திலும் உயர்ந்த பாக்கியம். ஏனென்றால் சுயம் பகவான் எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். இல்லை என்ற வார்த்தையே இல்லை. என்னுடைய இந்த பாக்யசாலி பிராமண வாழ்வில் ஆஹா பாக்ய விதாத்தா பாபா, ஆஹா.
ஆஹா, என்னுடைய பாக்கியம், ஆஹா. இந்த பாடல் எப்போதும் என் மனதிற்குள் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. முழு கல்பத்தில் இப்படி உயர்ந்த பாக்கியம் வேறு யாருக்கும் இல்லை. எனக்கு ஒரு பகவான் மூலமாக மூன்று சம்பந்தங்கள் கிடைத்திருக்கின்றன. பகவான் என்னுடைய தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாகவும் இருக்கின்றார். நான் எப்போதும் குழந்தையிலிருந்து எஜமானன் என்ற சிரேஷ்ட சோமானத்தில் இருக்கின்றேன். நான் இரட்டை ராஜாவாகவும் இருக்கின்றேன். சங்கம் யுகத்தில் சுயராஜ்ய அதிகாரி, எதிர்காலத்தில் பல பிறவிகளுக்கு ராஜ்ய அதிகாரி ஆத்மா நான். பாபா மூலமாக கிடைத்திருக்கக்கூடிய பிராப்திகள் என்னுடைய பல பிறவிகள் வரையும் வருகின்றது.
பாபா மூலமாக கிடைக்கக்கூடிய ராஜ்யம் பரந்து விரிந்த நிலையான தடைகளற்ற ராஜ்யத்தின் ராஜ்ய அதிகாரி நான். எப்போதும் நான் கவலையற்ற மகாராஜா. நடுவில் ஏதாவது விஷயங்கள் வந்தாலும் எனக்கு அது மாயாவின் பொம்மை விளையாட்டாக அனுபவம் ஆகிறது. மாயா வெறும் காகித புலிதான். நான் கவலைப்படுவதற்கான எந்த அவசியமும் இல்லை. என்னுடைய மனதில் நான் சம்பன்னம் ஆக வேண்டும் என்ற லட்சியம் எப்போதும் இருக்கிறது. இந்த லட்சியத்தை முன்னிறுத்தியே நான் எப்போதும் கவனமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கின்றேன். எனக்குள் இருக்கக்கூடிய ஞானத்தை என்னுடைய நடத்தையிலும் முகத்திலும் வெளிப்படுத்துகின்றேன்.
என்னுடைய சொரூபமும் தெய்வீகமாக ஆகிக்கொண்டே இருக்கிறது. எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைத்திருக்கிறது. பாபாவுடைய ஆஸ்தி கிடைத்திருக்கிறது. பாபாவுடைய படிப்பு கிடைத்திருக்கின்றது. இவை அனைத்தும் என்னுடைய நடத்தையில் தெய்வீக ரூபமாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இந்த நேரத்தில் சுயத்திற்குள் ஒரு சோதனை செய்து கொள்வோம். பாபாவுடைய எந்த ஒரு ஞானத்தின் கருத்தை எப்போதும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நொடியும் நான் அதனுடைய சொரூபமாக இருக்கின்றேன். இந்த கேள்விக்கான பதிலை ஒவ்வொருவரும் நமக்குள் கேட்டுக்கொண்டு விடை கொடுப்போம்.
என்னிடமிருந்து எப்போதும் அமைதியும் தூய்மையினுடைய எண்ண அலைகளும் வாயுமண்டலத்தில் பரவிக்கொண்டே இருக்கின்றது. மற்ற ஆத்மாக்களும் இந்த சக்திசாலியான வாயுமண்டலத்தினால் அமைதியை அனுபவம் செய்கின்றனர். ஆத்மாக்கள் கூட என் மூலமாக தன்னுடைய இஷ்ட தேவ தேவதைகளை அனுபவம் செய்கின்றனர். முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அமைதியினுடைய தேவியாக காட்சியளிக்கின்றேன். எப்படிப்பட்ட அசாந்தியான சூழ்நிலையிலும் நான் அமைதியின் தேவதையாக இருக்கின்றேன். இந்த நிலையில் இந்த தேகம் தேகத்தின் உலகத்திலிருந்து விடுபட்டு பரம்தாம் வாசியாவதற்காக பரம்தாமத்தை சென்று சேர்கின்றேன். சர்வசக்திவான் முன்பு மாஸ்டர் சர்வசக்திவானாக பாபாவுடைய சக்திகளை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த நிலையில் சிறிது நேரம் அமர்ந்திருப்போம்.
உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது முரளியின் இனிமை இசை கையிலே இந்திரிய சுகத்தில் மிதந்தேனே. முரளியின் இனிமை இசை கையிலே அதீந்திரிய சுகத்தில் மிதந்தேனே. அதிகாலை உன் பார்வை படும் போது, அதிகாலை உன் பார்வை படும் போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.